வணக்கம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் குண்டடம் வெறுவேடம்பாளையம் நந்தவனம்பாளையம் துளசிநகரில் வசிக்கும் இருபது குடும்பங்களுக்கு அடிப்படை வசதிகள் செய்து தரக்கோரி ஆதித்தமிழர் முன்னேற்றக் கழகம் மாவட்ட செயலாளர் குண்டடம் காளிமுத்து தலைமையில் மாவட்ட ஆட்சியரிடம் பொதுமக்கள் கோரிக்கை மனு கொடுத்தார்கள். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் குண்டடம் ஒன்றியம் நந்தவனம்பாளையம் கிராமம் வெறுவேடம்பாளையம் துளசிநகரில் வீட்டுமனைகள் வாங்கி பத்து வருடங்களாக வீடு கட்டி இருபது குடும்பங்கள் வசித்து வருகிறார்கள். இந்த இருபது குடும்பத்தார்களும் முறையாக இவர்கள் பெயரில் பத்திரம் பதிந்து வீட்டுமனை அங்கீகாரம் பெற்றுள்ளார்கள். ஆனால் இவர்களுக்கு இதுவரையிலும் வீட்டுவரி ரசீது வழங்காமல் பஞ்சாயத்து நிர்வாகம் அலைக்கழித்து வருகிறார்கள். இதனால் பத்து வருடங்களாக மின்சாரம், குடிநீர் வசதி, வாழ்வாதார அடிப்படை வசதிகள் இல்லாமலும் வாழ்ந்து வருகிறார்கள். இதனால் பள்ளி செல்லும் குழந்தைகளுக்கு இரவு நேரங்களில் படிப்பதற்கு அன்றாட தேவைக்கும் மின்சாரம் வசதி, வாழ்வாதார அடிப்படை வசதி இல்லாத ஒரு அவலநிலையில் பத்து ஆண்டுகளாக இம்மக்கள் வாழ்ந்து வருகிறார்கள். ஆகவே தங்கள் குடியிருந்து வரும் இந்த மக்களுக்கு வீட்டு ரசீது வழங்கவும் அடிப்படை வசதிகள் செய்து தர தாங்கள் நடவடிக்கை எடுக்குமாறு கோரிக்கை மனு அளித்தனர்.
தாராபுரம் தாலுகாக்குட்பட்ட குண்டடம் ஒன்றியம் நந்தவனம்பாளையம் கிராமத்தில் கிராமம் வெருடாம்பாளையத்தில் துளசி நகரில் கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட வீட்டு மனைகள் வாங்கி இருபதுக்கும் மேற்பட்ட நபர்கள் வீடு கட்டி பத்து வருடங்களாக குடியிருந்து வருகிறார்கள். இந்த நிலையில் இன்று வரையிலும் டிடிசி அப்ரூவ்டு வாங்கி வீடு கட்டி இருக்கும் இந்த மக்களுக்கு இன்று வரையிலும் பஞ்சாயத்து நிர்வாகத்திலே வீட்டு ரசீது வழங்காமல் அலைக்கழித்து வருகிறார்கள்.
என் என் பேர் சுமதிங்க. நாங்கள் வெருடாம்பாளையம் அமை வெருடாம்பாளையம் கிராமத்தில் அமைந்துள்ள துளசி நகர் கிராமத்தில் பத்து வருஷமாக குடியிருக்கிறோம். நாங்கள் வந்து இடம் வாங்கி பத்து வருஷம் ஆச்சுங்க. எங்களுக்கு எந்த ஒரு அடிப்படை வசதியும் இல்லைங்க. நாங்கள் வந்து பத்திரம் பண்ணி அப்ரூவ்டு வாங்கி எல்லாமே பண்ணி வச்சுமே பஞ்சாயத்து மூலியமாக எல்லாமே போய் பார்த்தோங்க. எங்களுக்கு எந்த ஒரு கரண்ட் வசதியும் செஞ்சு தர மாட்டேங்கிற, குடிநீரும் குடிநீர் வசதியும் இல்லைங்க. எங்கள் குழந்தைகள்லாம் படிக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படுறாங்க. நைட் நேரம் படிக்க முடியல. பெண்களெல்லாம் நைட் நேரத்தில் வெளியும் கூட வர முடியறது இல்லைங்க. ரொம்ப சிரமமாக இருக்குது. அதனால் எங்களுக்கு இதெல்லாம் நாங்கள் பத்து வருஷமாக இருட்டில் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். எங்களுக்கு இந்த மாவட்ட ஆட்சியர் எங்களுக்கு இருட்டில் இருந்து ஒரு வெளிச்சத்துக்கு கொண்டு.
செய்திகளை மீண்டும் காண நமது சூரியமலர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.